வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss தீபக்கோட ஃபேமிலி உள்ள வந்தது. அப்பா வேற லெவல் புயல் ஓஞ்ச கதை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம தீபக்கை எப்படியோ யோசிக்கிறோம். ஆனா அவங்களோட ஒய்ஃபை பார்த்ததுக்கு அப்புறமா deepak ஒரு புள்ள பூச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். சோ இப்போ இந்த ஒரு மொமெண்ட் அப்படின்றது வந்து bigg boss வீட்டுக்குள்ள வந்து எமோஷனலா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல அது வந்து ஒரு கலாயா மாறி அது ரோஸ்டா மாறி சம்பவம் பயங்கரமா இருந்ததுன்னே சொல்லலாம். சோ இதை வச்சு ஒரு விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, bigg boss வீட்டுக்குள்ள வர்றப்ப bigg boss வந்து ஒரு சின்ன சின்ன டாஸ்க் அப்படின்ற விஷயங்கள் கொடுத்துதான் அனுப்புறாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அந்த ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது தீபக்கோட மனைவிக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் இந்த வீட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர்கிட்ட உங்களோட முரண்பாடு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட் வந்து உள்ளுக்கு போய்கிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டாஸ்க்கை bigg boss அனௌன்ஸ் பண்ணும்போது அவங்க வந்து யாரு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அருணை சொல்றாங்க. குடுத்தது ரோஸ்ட், ஆனா அது வந்து எவ்வளவு ஸ்மூத்தா கொண்டு போய் அதை கொடுக்க முடியும் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லணுமோ கேட்க வேண்டிய கேள்வி செருப்படியா கேட்டாங்க. ஆனா அந்த செருப்படிய எப்படி ஸ்மூத்தான செருப்படியா கொடுக்கணும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். வாய் இருக்குன்னு டபக்கு டப்பா ஓவரா ஆடிச்சு அப்படின்றதுக்கு இப்படி ஒரு ஸ்லிப்பர் ஷாட் வேணும் அப்படின்றதா. நல்ல வேளை அஹ் இப்போ இனிமே வரப்போற ஃபேமிலிஸ்ல அருண் வந்து எதனா சேட்டை பண்ணியிருந்தாரு அப்படின்னா பொழ பொழக்கப்படுவார் அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். அஹ் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபேமிலியா தீபக்கோட ஃபேமிலி இருந்தது. எவ்வளவு ப்ரௌடான ஒரு மொமெண்ட் இருந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எதுக்கு அருண் கிட்ட முரண்பாடு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இடையில ஒரு பிரச்சனை, அந்த லேபர் ஓரியன்ட் அந்த ஒரு இஷ்யூஸ் வந்தது இல்லையா? சோ அப்ப இவர் வந்து sathya கிட்ட போயிட்டு deepak ரொம்ப வந்து பேசுவாரு. நான் வந்து இப்ப ட்ரெண்ட்ல இருக்க ஒரு பையன், அவர் வந்து அப்ப ட்ரெண்ட்ல இருக்கும் போது இப்பவே எப்படி இருந்தாருன்னா அப்போ எவ்வளோ இது பண்ணியிருப்பாரு, அவங்களோட டிரைவர் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணிருப்பாரு அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை அள்ளி வீசுவாரு. பட் அதுக்கு sathya பெருசா ரியாக்ட் பண்ணாம இருந்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பவே தெரியும் சமத்தியா இவன் எங்கேயோ வாங்க போறான்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு ஒய்ஃபா அவங்க அதை பத்தி கேட்ட மொமெண்டா இருக்கட்டும், அதுக்கு பதில் சொல்ல முடியாம திணறிட்டு திருட்டு மொழி முழிச்ச மொமெண்டா இருக்கட்டும், டப்பாவுக்கு வேற லெவல் சம்பவம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். செருப்படியா கேட்டாங்க. நான் அவரோட மனைவி, நான் கேட்பேன், உங்களுக்கு வெளி உலக லைஃப பத்தி எதுவுமே தெரியாது, அவர் என்ன ஏதுன்றது தெரியாது, சரியா? அப்படி இருக்கும்போது நீங்க அதை பத்தி பேசக்கூடாது, ஓவர் போன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. எல்லையை மீறி பேசிட்டீங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு வார்னிங்காவும் இருந்தது, அதே டைம் ஒரு அட்வைஸாவும் இருந்தது. அதுல அவங்களோட கஷ்டம் என்ன அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பயங்கர டேலண்டட் ஃபேமிலி அப்படின்றதுதான் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் இன்னைக்கு deepak இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் பார்க்கும்போது இன்னும் அவர் மேல ஒரு விதமான ரெஸ்பெக்ட், ஒரு மெச்சூரிட்டி லெவல், அவங்க கூட ஒரு சில இடத்துல ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒருத்தவங்களை கலாய்க்கிறதா இருக்கட்டும், அது மத்தவங்களுக்கு அது ஹர்ட் ஆயிடக்கூடாது, அவங்க சுச்சுவேஷனை புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக deepak எடுத்த ஸ்டெப் அப்படின்றது இன்னும் அவர் மேல பயங்கரமான ஒரு சில ரெஸ்பெக்ட கொடுத்தது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சம்பவம் பண்ணி விட்டாங்க. ரயானோட வாக்கு, அப்புறம் விஷாலோட டான்ஸ், சௌந்தர்யாவோட ரியாக்ஷன், போகும்போது அந்த ஹேரை டை பண்ணி விட்டுட்டு அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்றம்னா அப்ப எந்த அளவுக்கு சம்பவம் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அஹ் வேற லெவல் சம்பவம். இந்த அதிகமா பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா அருண் அவர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. கடைசி வரைக்கும் வாயே திறக்கல அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க. பட் அவங்க போனதுக்கு அப்புறமும் deepak கூப்பிட்டு ரொம்ப கேஷுவலா சொல்ல, அவருக்கே ஆக்சுவலா அருண் இப்படி பேசினா அப்படின்னு நினைச்சது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு மூமெண்டா தான் அவங்க ஒய்ஃப் சொல்லும் போது இருந்தது. எல்லாருக்குமே கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே அருண் இவ்வளவு வாய் பேசினானா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் அவர் அதையுமே கேஷுவலா எடுத்துக்கல. அது அவரோட மெச்சூரிட்டி லெவல் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் அந்த ஒரு விஷயத்த சரி விடுறா நடந்துருச்சு, அது பெருசா எடுத்துக்க, அதுக்காகலாம் வெளியே போய் ஃப்ரெண்டா இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினைக்காத, கேஷுவலா இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ரொம்ப போல்டான அதே டைம் ரொம்ப டேலண்டடான ஒரு ஃபேமிலி ஆஹ் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.